எந்த ஊடகங்கள் உங்களை வந்து வெளிச்சத்தில் கொண்டு நிப்பாட்டுச்சோ அதே ஊடகங்கள் உங்களுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கு. புரிஞ்சுக்க விஜய் அவர்களே, எந்த ஊடகங்கள் உங்களை ஒரு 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 மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களை லைவ் அப்படியே லைவ்ல வச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அதே ஊடகங்கள் தான் விஜயினுடைய பிரச்சார பயணத்தில் 10 பேர் பலி, மூச்சு திணறி இறந்தார்கள், 330 மேற்பட்டவர்கள் மயக்க நிலையில் உள்ளார்கள் என்று அந்த ஊடகங்கள் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஊடகங்களுடைய கவர்ச்சியை நம்பி ஊடகங்களை தன் பக்கம் விலை பேசி வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் அரசியல் செய்யலாம் என்று பேசுவது மிக ஆபத்தான அரசியல். அப்படிலாம் ஊடகங்கள் நம்பிலாம் அரசியலுக்கு வந்துடாதீங்க. 26 பிறகுக்கு எழுதி வச்சுக்கங்க, தாவேக்கான்ற ஒரு கட்சி எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. உங்களோட நேர்மையா, உங்களோட நல்ல மனிதரா இந்த அரசியலுக்கு வந்தவர் விஜயகாந்த் அவர்கள். அவராலே கட்சி நடத்த முடியல, புரியுதுங்களா? அவருடைய கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவருடைய நிலை என்ன தெரியுங்களா? பாவம், அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் பல்வேறு அரசியல் கட்சிக்கு போனாங்க, அவங்களும் இன்னைக்கு அனாதை ஆயிட்டாங்க. அதே மாதிரிதான் நீங்க உங்களுடைய கட்சியினுடைய தொண்டர்களை, மாவட்ட செயலாளர்களை பணத்தெல்லாம் விரயமாக்கி செலவாக்கி அவனை கடன்காரனாக்கி அவனை தெருவில் விட போறீங்க. 2026 அப்புறம் தெருவில் திருப்புறான், பாவம், புரியுதுங்களா? ஆகையால் உங்களுடைய அரசியல் பயணத்தை திட்டமிட்டு செய்யுங்க. நீங்க உங்களுடைய பிரச்சார யுத்தியை மாத்துங்க. திமுகவை எதிர்ப்பு மட்டும் இங்க அரசியல் கிடையாதுங்க. திமுகவை எதிர்த்து எதிர்த்து பேசியே நீங்க அரசியல் செய்யலாங்கிறத திமுக 60 ஆண்டுகளா பார்த்துக்கிட்டு இருக்க அரசியல் அது. நீங்க ஏன் அதை செய்றீங்க? இந்த மக்களுக்கு நீங்க என்ன போறேன்னு செய்ய போறேன்னு சொல்லுங்க. இந்த மக்கள் பாவம், அன்றாடங்காட்சிகள், கூலிகள், புரியுதுங்களா? நீங்க பெரிய பங்களா மாட மாளிகையில வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அது அப்படி கிடையாதுங்க. படிக்காத பாமர மக்களுங்க. உங்களுக்கு ஒரு கூட்டம் கூடுனா அது வந்து உங்களை வந்து கண்ணை மறைக்குதா? எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. குறிப்பா உங்களை நினைச்சா ரொம்ப என்ன சொல்றேன்னா அருவருப்பா இருக்கும் உங்களை பார்க்கும்போது, பேசும்போது உங்களை பத்திலாம். ஏன் இந்த அரசியலுக்கு நீங்க என்ன நோக்கம் உங்களுக்கு? நான் கேட்கிற மூன்றே கேள்விதான். இந்த மூன்று விஷயத்துக்கு நீங்க பதில் சொல்லுங்க. நீங்க வந்தா அன்னைக்கே டாஸ்மாக் உங்களால மூட முடியுமா சொல்லுங்க. கல்வியை அனைத்து கல்வி நிறுவனங்களையும் அரசுடைமையாக்க முடியுமா சொல்லுங்க. மருத்துவமனைகளை அனைத்து மருத்துவமனையும் தனியார் மருத்துவமனைகளை அரசுடைமையாக்க முடியுமா? இந்த மூன்று கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க.